ஐந்து மாவட்டங்களில் நடக்காத கூட்ட நெரிசல் உயிரிழப்புகள் கரூரில் மட்டும் நிகழ்ந்தது ஏன்? அரசை விமர்சித்து நடிகர் விஜய் காணொலி வெளியீடு. விஜய் பரப்புரை கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த வழக்கில் கைதான தவெக நிர்வாகிகள் இரண்டு பேர் திருச்சி நடுவண் சிறையில் அடைப்பு. கரூர் கூட்ட நெரிசல் குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வேணுகோபால் ஆய்வு. காந்தியடிகள் பிறந்த நாளில் நடைபெறும் கிராம சபை கூட்டங்களில் மது விலக்கு கோரி தீர்மானம் நிறைவேற்றுமாறு anbumani ramadoss வேண்டுகோள். ஆயுத பூசை விழாவையொட்டி சென்னை, மதுரை, திருப்பூர் உள்ளிட்ட நகரங்களில் பொருட்கள் விற்பனை அமோகம், பூக்கள் விலை உயர்வு. அதிகாரத்துக்கு எதிராக இளைஞர்கள் புரட்சி செய்யுமாறு வலைதளத்தில் பதிவிட்டது குறித்து பதிலளிக்க தவெக நிர்வாகி ஆதவ் அர்ஜுனா மறுப்பு. திருவண்ணாமலையில் ஆந்திராவைச் சேர்ந்த இளம்பெண் சகோதரி கண் எதிரே பாலியல் வன்கொடுமை, இரண்டு காவலர்கள் கைது. ராமேஸ்வரம் பேருந்து நிலையம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர ஊர்திகள் நேருக்கு நேர் மோதியதில் இரண்டு பேர் உயிரிழப்பு, ஒருவர் படுகாயம். கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் வனக்காப்பகத்தில் சுற்றுலா பயணிகள் சென்ற ஊர்தியை காட்டு யானைகள் துரத்தியதால் பரபரப்பு. காசாவில் அமைதி ஏற்பட அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ள திட்டத்திற்கு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பிரதமர்கள் வரவேற்பு.